இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனுக்காக இறையாட்சிக்காக நாம் கொடுப்பது நம்முடைய இழப்பு அல்ல, மாறாக நாம் இறைவனையே, அந்த இயேசு கிறிஸ்துவையே நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்பது இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நம் அனைவருக்கும் கூறுகின்ற செய்தியாக இருக்கின்றது. மனித வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு செயலிலும் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலையும் செய்வதில்லை. இந்த ஒரு செயலை செய்வதனால் எனக்கு கிடைக்கின்ற பலன் என்ன, அதன் பயன் என்ன என்பது ஒரு கேள்வியாகவே எழும்புகின்றது. பல்வேறு செயல்களை நாம் செய்வதில் நாம் நினைத்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இதன் செய்வதன் மூலம் இதன் வழியாக எனக்கு என்ன பயன், இந்த பயனை பெற்றுக்கொண்டு நான் எவ்வாறு முன்னேற முடியும் என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து பார்த்தோமே ஆனால் பயன் இல்லாமல் நாம் எதையும் செய்ய துணிவதில்லை. சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் நன்றாக படிக்கின்றோம், எதற்காக என்று நாம் பார்த்தோமே ஆனால் அறிவை பெற்றுக்கொள்ள. கடினமாக உழைக்கின்றோம், எதற்காகவென்றால் நாம் ஊதியம் பெற, நம்முடைய வாழ்வாதாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள. உடற்பயிற்சி செய்கின்றோம், நம் உடலை வலிமையாக வைத்துக்கொள்ள. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதே போலதான் நம்முடைய ஜெப வாழ்வும். நாம் ஜெபிப்பது எதற்காகவென்றால் இறை அருளையும் இறை ஆசிரையும் பெற்றுக்கொள்வதற்காக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் வாங்குகின்ற பொருட்களும் நாம் பெற்றுக்கொள்கின்ற அனைத்து விஷயங்களையும் ஒரு பயன் இல்லாமல் பலன் இல்லாமல் நாம் செய்வதில்லை, நாம் பெற்றுக்கொள்வதில்லை. அப்படி இருக்கும்போது இத்தகைய ஒரு மனநிலை இப்பொழுது மட்டுமல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இருந்தது. அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்த சீடர்களுக்கும் இத்தகைய ஒரு கேள்விக்குறி தங்களுடைய வாழ்க்கையில் இருந்தது. அதாவது நாங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றுகின்றோமே, எங்களுக்கு என்ன பலன், எங்களுக்கு என்ன பயன், எங்களுக்கு என்ன கைமாறு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அந்த கேள்விக்குறி கேள்வியாக மாறுகின்றது. அந்த கேள்விக்கு பதில்தான் இன்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கூறுகின்றார். நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம், இந்த சீடர்களை அழைக்கும் பொழுது என்னை பின் செல்ல வா என்று அழைத்த உடனே பேதுரு மற்றும் அவருடைய சகோதரர் அந்திரேயா தங்களுக்கான இருந்த படகையும் மீன் வலைகளையும் விட்டுவிட்டு பின்பற்றுகின்றார்கள். அதே போல யாக்கோபும் யோவானும் பின்பற்றுகின்றார்கள். மற்றும் சுங்க சாவடியில் வேலை செய்து கொண்டிருந்த மத்தேயும் அனைத்தையும் விட்டுவிட்டு பின்தொடர்கின்றார்கள். இப்படி அனைவரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தங்களுக்கான இருந்த அனைத்தையும் தவிர்த்து விட்டு, அதை இழக்கவும் துணிந்து அதை தவிர்த்து விட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பயன் என்ன என்ற கேள்வி எழும்பும்போது இயேசு கிறிஸ்து பதில் அளிக்கின்றார். எதற்காக இந்த கேள்வி எழும்புகின்றது என்றால், இன்றைய நற்செய்தி வாசகம் நேற்றைய நற்செய்தி வாசகத்தின் ஒரு தொடர் பகுதியாக இருக்கின்றது. அதாவது செல்வேந்தர்கள் இறையாட்சிக்கு உட்பட முடியாது என்கின்ற ஒரு செய்தியை சொன்ன உடனே, நாங்கள் பல்வேறு விஷயங்களை விட்டுவிட்டு அனைத்தையும் நாங்கள் இழந்துவிட்டு உம்மை பின்பற்றுகின்றோமே, அப்போது எங்களுக்கு இறையாட்சி இருக்கின்றதா, எங்களுக்கு நிலையான வாழ்வு இருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வி சீடர்களுக்குள் எழும்பும்போது பேதுரு இந்த கேள்வியை கேட்கின்றார். ஆண்டவர் மிக சிறப்பாக அதற்கு பதிலளிக்கின்றார். அதாவது என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் இறையாட்சியின் பொருட்டும் யாரெல்லாம் எதையெல்லாம் இழந்திருக்கின்றார்களோ அதை 100 மடங்காக பெறுவார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 100 மடங்காக என்று சொல்லும் போது எதை குறித்து காட்டுகின்றார் என்றால், இந்த ஆதி திருச்சபை இயேசு கிறிஸ்து அவர்கள் குறித்து காட்டுகின்றார். அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்கள் அனைவரும் இந்த ஆதி திருச்சபையில் தங்களுடைய குடும்பங்களிலிருந்து வெறுக்கப்பட்டார்கள், அவர்களை வீட்டை விட்டு அகற்றிவிட்டார்கள். இத்தகைய ஒரு நிலையில் இருக்கும்போது அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை இழந்தார்கள், தங்களுக்கான இருந்த பொருட்களையும் காசு பணம் அனைத்தையும் இழந்தார்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் வந்து திருச்சபையாக வாழும்பொழுது ஒரு பெரிய குடும்பமாக மாறியது. அவர்களுக்கு இருந்த அனைத்து பணம் பொருள் அனைத்தையும் எடுத்து வந்து அவர்கள் சமமாக அனைவருக்கும் மத்தியில் அதை பங்கேற்று அவர்கள் வாழும் பொழுது நாம் பார்க்கின்றோம், அங்க ஒரு பெரிய குடும்பம் ஒரு மலருகின்றது. அதை தான் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். அதாவது எனக்காகவும் திருச்சபைக்காகவும் இறையாட்சிக்காகவும் நற்செய்திக்காகவும் யாரெல்லாம் எதையாவது இழந்தாரோ அதையெல்லாம் 100 மடங்காக பெறுகின்றார் என்று. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் இறையாட்சிக்காக இறைவனுக்காக எதையெல்லாம் இழக்கின்றோமோ நாமும் அதை 100 மடங்காக பெற முடியும். 100 மடங்காக பொருட்களாக இல்லாவிட்டாலும் இறைவன் கொடுக்கின்ற ஆசீர் வழியாக, இறைவன் கொடுக்கின்ற மனநிறைவின் வழியாக, இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கின்ற அமைதி மகிழ்ச்சியின் மூலம் நாம் அந்த 100 மடங்கை நாம் அனைவரும் அனுபவிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது நாம் இறைவனுக்கு நம்மையே கொடுப்பதற்காக, அது மட்டுமல்லாமல் நமக்கு சான்றவற்றை அனைத்தையும் இழப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். ஏனென்றால் நமக்கு இறை ஆசீர் கிடைக்கப் போகின்றது. இரண்டாவதாக, இத்தகைய ஒரு ஆசீர்வாதங்கள் மட்டுமல்லாமல் இம்மையில் உங்களுக்கு துன்பங்களும் வரும், இன்னல்களும் வரும். ஏனென்றால் இதையும் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் துன்பத்துக்கு உட்படுவார்கள், இன்னல்கள் அவர்களுக்கு வரும். அவர்களை மக்கள், அதாவது ரோமையர்களும் சரி யூதர்களும் சரி, அவர்களை துன்புறுத்துவார்கள் என்பதை முன்கூட்டியே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு கூறும்பொழுது, இந்த துன்பங்களையும் இன்னல்களையும் நினைத்து நீங்கள் வருத்தப்படக்கூடாது. காரணம், இந்த துன்பத்திலும் இன்னல்களிலும் நான் உங்களோடு இருப்பேன் என்கின்ற ஒரு ஆறுதலை அந்த சீடர்களுக்கு அவர் கூறுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு சில சமயம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆன்மீகமாக வளர்ச்சி அடையும் போது, நாம் இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக இறைவன் கற்பித்தவை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றி வாழும்போது அநேக விதமான துன்பங்கள் குடும்பத்திலிருந்து, குடும்பத்தின் வெளியே இருந்து, பிறரிருந்து அது நாம் சந்திக்கக்கூடும். இருப்பினும் நாம் தொடர்ந்து இறைவன் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து நாம் வாழும்போது நிச்சயமாக இறைவனுடைய அரவணைப்பும் பாதுகாவலையும் நம்முடைய வாழ்க்கையில் காண முடியும். கடைசியாக நாம் செய்கின்ற அனைத்து தியாகங்களுக்கும், நாம் செய்கின்ற இழக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் கடைசியான இறைவன் கொடுக்கின்ற ஒரு பதில் என்னவென்றால், கடைசியில் நாம் அனைவரும் நிலையான வாழ்வை அடைய முடியும் என்று. இந்த நிலையான வாழ்வு என்னவென்றால், நாம் இயேசு கிறிஸ்துவை காண முடியும். இயேசு கிறிஸ்துவுடன் நிலையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு பணமும் எந்த ஒரு விஷயமும் நமக்கு மனநிறைவு கொடுக்காது. எது நமக்கு மனநிறைவு கொடுக்கின்றது என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம், இயேசு கிறிஸ்துவின் அந்த அனுபவம் தான். இதைத்தான் பல்வேறு புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்தார்கள். அவர்கள் பெரிய பெரிய குடும்பத்தில் மிகவும் செல்வேந்தர்களாக, மிகவும் பணம், பொருள், பதவியை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் போது, நற்செய்தியை பறைசாற்றுவதற்கு முன்வரும்போது அவர் அந்த அனுபவத்தை பெறுகின்றார்கள். அந்த அனுபவத்தின் மூலம் இன்று வரை திருச்சபையில் அவர்கள் பேர் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். நம் அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார்கள். எதற்காகவென்றால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு நிலையான வாழ்வை பெற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் அத்தகைய ஒரு நிலையான வாழ்வை பெற வேண்டும் என்றால் நாம் இழப்பதற்கு எப்பொழுதும் நாம் துணிச்சலோடு வாழ வேண்டும். இழப்பதற்கு எப்பொழுதும் நாம் நம்மையே தயாரித்து இருக்கும்பொழுது நாம் இறைவனின் பிள்ளைகளாக இறை அருளையும் இறை அனுபவத்தையும் பெற்று வாழ முடியும். அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் கடவுளிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றோம் என்பதற்கு பதில் கிடைக்கின்றது. ஆனால் இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றார்? ஏனென்றால் யூத கலாச்சாரத்தில் பல்வேறு விதமான பல்வேறு விதமான பலிகளை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மதமே பலியை சுற்றி தான் இருந்தது, அந்த ஜெருசலேம் ஆலயத்தை சுற்றி தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது பல்வேறு பலிகள், பல்வேறு விதமான வழிபாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சிராக் தன்னுடைய நூலில் எழுதுகின்றார், அதாவது இந்த பலிகள் ஆண்டவருக்கு தேவையில்லை, மாறாக உங்களுடைய மனப்பான்மை, எத்தகைய ஒரு மனப்பான்மையுடன் நீங்கள் பலி செலுத்த வருகின்றீர்கள். அதாவது பல்வேறு பலிகளை பற்றி அவர் பேசும்போது காணிக்கைகளை பற்றி பேசுகின்றார். மாவு படையல் மற்றும் பாவ கழுவாய் பலி, இப்படி பல்வேறு பலிகளை இறைவன் கேட்பதில்லை. மாறாக உங்களுடைய வாழ்க்கையுடைய தரம், உங்களுடைய மனப்பான்மை, அதாவது நீங்கள் திருச்சட்டத்தில் இருப்பதை உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், கட்டளைகளை நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்பு கூர்ந்து அன்புடையவர்களாக வாழ வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், தீ செயலை நீங்கள் விட்டுவிட வேண்டும், அநீதியை கைவிட வேண்டும் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்லாமல் முகம் சுளிக்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரி, இத்தகைய ஒரு மனப்பான்மை நாம் பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக நாம் இறைவனுக்கு எத்தகைய ஒரு பலிகளையும் நாம் செலுத்த தேவையில்லை. மாறாக நம்முடைய வாழ்க்கையே ஒரு பலியாக மாறிவிடும். நம்முடைய மனப்பான்மை, நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் இத்தகைய ஒரு நட்பண்புகள் இருக்கும்போது நாம் இறைவனுக்கு ஒரு பலியாக மாறும்பொழுது இறைவன் நறுமணத்தை போல நம்முடைய வாழ்க்கையை ஒரு பலியாக ஏற்றுக்கொள்கின்றார். நம்முடைய எதிர்பார்ப்புக்கு இறைவன் 100 மடங்காக உதவி புரிகின்றார், ஆசிரியர்களை வழங்குகின்றார். அதே போல அவருடைய எதிர்பார்ப்புக்கு நாமும் நம்முடைய தீய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு நாம் இறைவனுக்கு ஏற்றபடியாக வாழும்போது நிச்சயமாக நாம் கடவுளின் பிள்ளைகளாக அவருக்கு உகந்த பலியாக நாம் மாற முடியும். இதைதான் புனிதர்கள் செய்தார்கள், இதைதான் அன்னை மரியாளும் செய்தார். தனக்கென ஒரு தன்னலத்தை துறந்து அனைத்தையும் இறைவனுக்காக கொடுத்தாள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே எனக்கு நடக்கட்டும் என்று தன்னையே இறைவனுடைய சித்தத்திற்கு அவர் பணிந்த பொழுது அவர் இன்று இயேசு கிறிஸ்துவின் தாயாக மட்டுமல்லாமல் நம் அனைவரின் தாயாக, திருச்சபையின் தாயாக, இந்த உலகத்தின் தாயாக அவள் நமக்கு திகழ்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் இத்தகைய ஒரு மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்றால் நாம் இறைவனுக்காக அனைத்தையும் துறந்து இறைவனுக்காக அனைத்தையும் இழக்க தயாராகவும் அந்த இழப்பினால் இறைவன் நிச்சயமாக அவருடைய முகத்தை நமக்கு காண்பிப்பார், அவருடைய அனுபவத்தை நமக்கு கொடுப்பார். நாமும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ முடியும். இத்தகைய அருள்வரங்களுக்காக தொடர்ந்து இந்த திருப்பலியில் நாம் அனைவரும் மன்றாடுவோம்.